இங்க நம்ம ஹீரோயினுமே அந்த பூவை மிதிச்சிடுறாங்க. அதனால அந்த பூ விரிஞ்சிருது. இதை பார்த்தா பாட்டியுமே அதான் வந்தனாலதான் இந்த பூ விரிஞ்சிருது அப்படின்னு நினைச்சிட்டு மறுநாளே நிக்கா வச்சுக்கணும், அதான் அம்மனுக்கு சேஃபு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மறுநாள் நிக்கா ஆகுது. அப்ப அதாவுமே சம்மதம் சொல்லிடுறான். ஆனா அம்மன் ஒண்ணுமே சொல்லாம இருக்கான். இதை பார்த்துட்டு அவன்கிட்ட கேட்கவுமே நான் அதா கிட்ட தனியா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்க அதாவும் ரூம்ல தனியா நின்னுட்டு இருப்பா. ஆனா அங்க ஒரு நெருப்பு ஜின் வந்து அதாவுடைய உருவத்தை எடுத்துக்குது. அதாவையுமே கட்டில் கீழே தள்ளிடுது. அம்மனுமே அங்க வந்து நான் ஒரு ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கேன், அதனால எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அந்த அதா உருவத்துல இருக்கிற அந்த ஜின்னுமே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம சேர்ந்து ஸ்ட்ரகிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இங்க அம்மனுமே நிக்கா நடக்கக்கூடிய அந்த இடத்துக்குமே வந்துடுறான். ஆனா அந்த ஜின் அதாவையும் குட்டி பாட்டில்ல அடைச்சிடுது. இதெல்லாம் பார்த்தா அவனுடைய பாட்டையுமே அது தன்வசப்படுத்திக்குது. இதோடைய ஃபுல் வீடியோ லிங்க் வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.